Karur சம்பவம் ஒரு விபத்து என்றும் இதில் யார் மீதும் பழி போட முடியாது எனவும் டிடிவி Dinakaran கூறியுள்ளார். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி Dinakaran திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கரூர் சம்பவத்திற்கு விஜய் தார்மீக பொறுப்பேற்று இருக்க வேண்டும் என்றார். அது குற்றத்தை ஏற்பது ஆகாது என கூறியவர், விஜயை கைது செய்தால் அது தவறான முன் உதாரணமாகிவிடும் என்பதால் இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் நிதானமாக செயல்படுவதாக தெரிவித்தார்.
அந்த பிரச்சார கூட்டத்தில் நடந்தது. அதனால எப்படி இந்த கூட்டத்தை நாங்கள் எங்க மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்பாரோ, எப்படி நான் எனக்கு அதுல தார்மீக பொறுப்பு இருக்கோ அது போல அதுல விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பு ஏற்றிருந்தால் நீதிமன்றம் இந்த
விஜயை கைது செய்தால் அது மற்ற கட்சிகளையும் பாதிக்கும் என கூறியவர், நியாயமான விஷயத்தை கூறினால் முதலமைச்சருக்கு ஆதரவாக செயல்படுவதாக கருத்து தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவத்தை வைத்து தவெகவுடன் பழனிசாமி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக பேசிய Dinakaran, உயிரிழப்பு நேரத்தில் நரித்தனமாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்.
தவெகவை நீங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்ற ஒரு நரித்தனமாக, குள்ள நரித்தனமாக நீங்கள் குற்றச்சாட்டை எல்லாம் ஆட்சியாளர்கள் போடுறீங்களே, நீங்க ஆட்சியில இருந்தப்ப நடந்துச்சு பதிமூணு உயிர்களை குருவியை போல சுட்டாங்களே, அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டீங்களா நீங்க? அன்றைக்கு உங்களை தானே கைது செய்யணும் அப்படின்னா அந்த துறைக்கு அமைச்சராக இருந்த முதலமைச்சர் தானே.
மேலும் தவெகவை கூட்டணிக்குள் கொண்டுவர ஆளும் கட்சி மீது எடப்பாடி பழனிசாமி பழி போடுவதாக சாடியவர், கரூர் சம்பவம் ஒரு விபத்துதான் என்றும் இதில் யார் மீதும் பழி போட முடியாது என்றும் தெரிவித்தார்.
ஒரு
மேலும் பழனிசாமியை தவிர குமாரசாமி, குப்புசாமி யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் வேட்பாளர் ஆகலாம் என கூறியவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பழனிசாமியின் துரோகத்தை வீழ்த்துவோம் என்று காட்டமான கருத்துக்களை முன்வைத்தார்.
அந்த இது எங்களுடைய இலக்கை நோக்கி தான் நாங்கள் பயணித்துட்டு இருக்கோம். இந்த தேர்தலில் துரோகத்தை நாங்கள் வீழ்த்துவதற்கு உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம். நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் ஆட்சி பொறுப்புக்கு வரும்.